இணைந்திருக்கின்றோம் இன்றைய பத்திரிகைகளுடன். இன்றைய பத்திரிகைகளில் வெளியாக இருக்கக்கூடிய முக்கிய செய்திகளைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே ஈழநாடு, வலம்புரி, உதயன், தினக்குரல் பத்திரிகைகள் எங்களுடைய கைவசம் இருக்கிறது. முதலிலே நாங்கள் ஈழநாட்டு பத்திரிகையுடைய முன்பக்க செய்திகளை இணைத்துக் கொள்ளலாம். அந்த வகையில் இன்றைய நாளில் எவ்வாறான செய்திகள் இருக்கிறது என்பதை காத்தியானி பார்க்கலாம்.
ஈழநாட்டு பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக வடக்கு மனித புதைகுழிகள் குறித்து விரைவில் உண்மைகள் வெளிவரும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார அறிவிப்பு. வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும் என்று நீதியமைச்சர் தெரிவித்திருந்தார். அவர் மேலும் கூறுகையில், செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும். இதற்கு அரசு ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டாது. வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கும் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் இசைத்துறையில் ஆர்வம் உள்ளோருக்கு பயிற்சிகள் வழங்குவதற்கு முழு ஆதரவு, யாழ் வந்த பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் என்று அது தொடர்பான ஒரு புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வன்முறை, மேலும் 5 பேர் கைது. வவுனியா கூமாங்குளம் பகுதியில் இடம்பெற்ற வன்முறை சம்பவம் தொடர்பில் மேலும் 5 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்திருந்தனர். கடந்த 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை இரவு வவுனியா கூமாங்குளம் பகுதியில் மோட்டார் சைக்கிளில் சென்ற நபர் ஒருவர் வீதியில் விழுந்து மரணம் அடைந்திருந்தார். இதன்போது அப்பகுதியில் பயணித்த போக்குவரத்து போலீசாரே குறித்த மரணத்திற்கு காரணம் என தெரிவித்த ஒரு குழுவினர் குழப்பத்தில் ஈடுபட்டதுடன் போலீசார் மீது தாக்குதல் மேற்கொண்டனர். மரணம் தொடர்பில் விசாரணை செய்த போலீசார் மீதும் அப்பகுதியில் குழுமி இருந்தவர்கள் தாக்குதல் நடாத்தி இருந்தனர். இதில் 5 போலீசார் காயமடைந்ததுடன் போலீசாரின் 2 மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் ஹப்ரக வாகனம் ஒன்றும் சேதமடைந்தது. இந்த சம்பவத்தில் அரசு சொத்துக்களை சேதப்படுத்தியமை, மக்கள் ஒன்று கூடியமை, போலீசாரை கடமைக்கு இடையூறை ஏற்படுத்தியமை, இறப்புக்கு காரணமாக இருந்தமை உள்ளிட்ட பல்வேறு குற்றச்சாட்டுகளின் கீழ் இருவர் கடந்த திங்கட்கிழமை கைது செய்யப்பட்டனர். இதனைத் தொடர்ந்து போலீசார் முன்னெடுத்த விசாரணைகளை அடுத்து மேலும் 5 பேர் நேற்று கைது செய்யப்பட்டதுடன் மேலதிக விசாரணைகளின் பின்னர் அவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் மேலும் தெரிவித்தனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த ஏனைய முற்பக்க செய்திகளுக்குள் நல்லூருக்கு சென்ற சபாநாயகர் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், ஆட்சியை கவிழ்க்க முன் உங்கள் அப்பா எங்கே என சொல்லுங்கள், ராஜிதவின் மகனிடம் அமைச்சர் கேள்வி. ஆட்சியை கவிழ்ப்பதற்கு ஒரு புறம் இருக்கட்டும், முதலில் உங்கள் தந்தை எங்கிருக்கிறார் என சொல்லுங்கள், அவ்வளவு சக்தி வாய்ந்த நபர் என்றால் எதற்காக ஒளிந்து விளையாட வேண்டும் என்று ராஜித சேனாரத்னவின் மகன் சதுர சேனாரத்னவிற்கு அமைச்சர் சமந்த விஜயரத்ன பதிலடி கொடுத்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. மருந்தாளர்கள் பற்றாக்குறைக்கு தீர்வு காண திட்டம் ஒன்று தேவை, எதிர்க்கட்சி தலைவர் சுட்டிக்காட்டுன்ற செய்தியும், ஊழலில் ஈடுபடாதவர்களுக்கு அரசு நிச்சயம் பாதுகாக்கும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ என்ற செய்தியுடன், இணைய மோசடி 21 இந்திய பிரஜைகள் இலங்கையில் கைது என்ற ஒரு செய்தி இங்கு காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து கட்டமிடப்பட்ட செய்தியாக தமிழகத்தில் உள்ள இலங்கை தமிழர் திருமணங்களை பதிவு செய்ய உத்தரவு. இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாமில் வசிப்பவர்களின் திருமணங்களை பதிவு செய்ய பதிவாளர்களுக்கு இந்திய பதிவுத்துறை உத்தரவிட்டுள்ளது. ஆவணங்களை பரிசீலனை செய்து சிறப்பு திருமண சட்டத்தின் கீழ் பதிவு செய்வதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தமிழக செய்திகள் தெரிவிக்கின்றன. 898 தம்பதிகளின் திருமணங்களை பதிவு செய்ய எதிர்வரும் 26ஆம் தேதி அன்று சம்பந்தப்பட்ட பதிவாளர்கள் அலுவலகத்தில் செயல்பாட்டில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது என்று ஈழநாட்டு பத்திரிகையின் முற்பக்க செய்திகள் காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாகாணத்தைச் சேர்ந்தவர்களே அதிகம், எமது மாகாணத்தவர்கள் அதனை பயன்படுத்துவது குறைவு என்கிறார் மாகாண ஆளுநர் வேதநாயகன் என்ற ஒரு செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து சாம்பியன் பற்று மாமுனை இணைப்பு வீதி பால புனரமைப்பு நேற்று ஆரம்பம் என்ற செய்தி ஒன்றும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ச்சியாக ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியாக மானிப்பா இந்து கல்லூரியில் விபுலானந்தர் நினைவு பேருரை என்ற இந்த செய்தி காணப்படுகிறது. மரபுகளை பேணாது விடில் இனத்தின் வரலாற்றை கையளிக்க முடியாது, ஸ்ரீதரன் எம்பி தெரிவிப்பு என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், கடல் போக்குவரத்தில் ஈடுபட வேண்டாம், அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு கடற்தொழில் நடவடிக்கைகளிலும் கடல் வழி போக்குவரத்திலும் ஈடுபட வேண்டாம் எனவும் கடற்தொழிலாளர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் பாடசாலை இடைவிலகலில் வடக்கில் ஆண்களே அதிகம், ஆளுநர் வேதநாயகன் கவலை. வடக்கு மாகாண பாடசாலைகளில் இடைவிலகலில் ஆண்களே அதிகமாக உள்ளனர் என்று ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். தேசிய பயிலுனர் கைத்தொழில் பயிற்சி கலா அதிகார சபையில் பயிற்சி நெறி பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு தேசிய தொழிற்தகமை சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு யாழ் மாவட்ட செயலக கேட்போர் கூடத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்றது. இதன்போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் கூறுகையில், தொழிற்பயிற்சி மிகவும் முக்கியமானது. தனியார் துறை பல வேலை வாய்ப்புகள் அதிகமாக உள்ளன. எதிர்காலத்தில் தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படும் போது நல்ல தொழில் வாய்ப்பு உள்ளது. அப்போது பயிற்சி நெறியை பூர்த்தி செய்தவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் தொழில் வாய்ப்புகள் பெற்றுத்தரப்படும் என்று இந்த செய்தி தொடர்ந்து செல்கிறது. தொடர்ச்சியாக ஹகவத்தை இளைஞர் கொலை, சந்தேக நபருக்கு மறியல், மேலும் சந்தேக நபர் 4 பேர் கைது என்ற செய்தியும், கோட்டபாய காலத்தில் வழங்கிய இழப்பீட்டை மீட்டெடுக்க கோரிய வழக்கு நவம்பரில் விசாரணைக்கு என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது.
ரயில் மோதி யானை பலி என்று அது தொடர்பான புகைப்படம் ஒன்று இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு சென்ற ரயில் மோதியதில் காட்டு யானை ஒன்று உயிரிழந்துள்ளது. நேற்று வெள்ளிக்கிழமை அதிகாலை பொலனறுவை ஹல்லெல்ல பகுதியில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த யானை அதிகாலை 3 மணி முதல் கிராமத்தின் வயல் நிலங்களில் சுற்றித் திரிந்துள்ளது. இந்த நிலையில் யானை ரயிலில் மோதி உயிரிழந்ததாக கிராமவாசிகள் தெரிவித்துள்ளனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. என் உயிருக்கு ஆபத்து நேர முன்னர் காப்பாற்றுங்கள், சவுதிக்கு பணிப்பெண்ணாக சென்றவர் கோரிக்கை என்ற ஒரு செய்தி. சவுதி அரேபியாவிற்கு பணிப்பெண்ணாக சென்ற இலங்கை பெண் ஒருவர் தன் உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுள்ளது என்றும் தன்னை விரைவாக காப்பாற்ற வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். ஒருவரிடமாக என்னை அடித்து அவமானப்படுத்தி கடுமையான வேலை கொடுத்து துன்புறுத்தி வருகின்றனர். வீட்டு உரிமையாளர்கள் சாப்பிட்டு குப்பையில் போடும் மீதியை நான் பல மாதங்களாக சாப்பிட்டு வருகிறேன். அவர்கள் என்னை ஒரு இருட்டு அறையில் அடைத்து சித்திரவதை செய்கிறார்கள். எனக்கு பல மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை. என்னை கொல்வதற்கு முன்பு என்னை இலங்கை அழைத்து வர நடவடிக்கை எடுங்கள் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். ஜிபி தம்பிக்க பத்மகுமாரி என்பவரே இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். 51 வயதான இவர் ஒரு பிள்ளையின் தாய் என்றும் மகளை படிப்பிக்கவும் நிரந்தர வீடு ஒன்றை கட்டுவதற்காகவும் வீட்டு பணிப்பெண்ணாக கடந்த 2024 ஜூலை 3ஆம் தேதி சவுதிக்கு சென்றுள்ளார் என்று கூறப்பட்டது. தன்னை இலங்கை அழைத்து வருவதற்காக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் 7.5 லட்சம் ரூபாய் கோரியதாக தம்பிக்கு பத்மகுமாரியின் மகள் குமுதுனி தாருகா கமகே தெரிவித்துள்ளார். தனது தாயாரை வீட்டு உரிமையாளர் தாக்கி அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு முன்பு இலங்கைக்கு அழைத்து வர தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு வெளிவிவகார அமைச்சரிடமும் ஜனாதிபதியிடமும் கேட்டுக்கொள்வதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கண்டி பெரஹராவை முன்னிட்டு 29 பாடசாலைக்கு விடுமுறை என்ற ஒரு செய்தியும், 500 தேயிலை உற்பத்தி சிறு கிராமங்கள் உருவாக்கப்படும் பெருந்தோட்ட அமைச்சர் என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. கொழும்பில் கடத்தப்பட்ட சிறுவன் ரத்னபுரியில் மீட்பு. கொழும்பு ஹகவத்தையில் கடத்தப்பட்ட 15 வயது சிறுவன் ஒருவன் ரத்னபுரி பகுதியில் மீட்கப்பட்டுள்ளார். இந்த நிலையில் ரத்னபுரி ஹெரன்தொல புதிய பெலன்வாடிய உணவகம் ஒன்றின் அருகே நின்ற சிறுவன் தொடர்பில் போலீஸ் அவசர பிரிவுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து அங்கு வந்த போலீசார் சிறுவனை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் சென்றனர். கடத்தப்பட்ட வேனிலிருந்து தான் குதித்து தப்பினார் என்று சிறுவன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். சிறுவனை கடத்திய குழுவை கண்டறிய ஹகதுருவ போலீசார் CCTV பதிவுகளை அடிப்படையாக கொண்டு விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து செய்திகளுக்குள் குற்றவாளிகளை பாதுகாக்கவே ரணில் ராஜபக்ஷ தரப்பு முயன்றது அமைச்சர் விமல் ரத்நாயக்க என்ற ஒரு செய்தி. துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த 13 யானைகள் சிகிச்சையில் வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் என்ற ஒரு செய்தியும், இளம் தொழில் முனைவோரை குறிவைத்து இலங்கையில் மோசடி எச்சரிக்கிறது ஐரோப்பிய ஒன்றியம் என்ற ஒரு செய்தி. ஐரோப்பிய ஒன்றிய அதிகாரியாக ஆள்மாறாட்டம் செய்து ஒருவர் இலங்கை மக்களை ஏமாற்றி வருகிறார். இது விடயத்தில் இலங்கை மக்கள் விழிப்பாக செயல்பட வேண்டும் என்று ஐரோப்பிய ஒன்றியம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மானியங்கள் மற்றும் நிதியுதவிகளை வழங்குவதாக கூறி அவர் மோசடியில் ஈடுபட்டுள்ளார் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பிறந்த சிசுவை வயலில் கைவிட்டு சென்ற தாய். பிறந்த 2 நாட்களே ஆன சிசுவை வயல்வெளியிலிருந்து உயிருடன் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குருநகல் மாவத்தகம பரகதனிய சிங்கபுர பிரதேசத்தில் நேற்று முன்தினம் வியாழக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. வயல் பகுதியில் குழந்தை ஒன்று இருப்பதாக பிரதேசவாசிகள் வழங்கிய தகவல்களுக்கு அமைய சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் குழந்தையை மீட்டனர். மீட்கப்பட்ட குழந்தை மாவத்தகம மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக குருநாகல் பொது மருத்துவமனைக்கு மாற்றப்பட்டுள்ளது. குழந்தை ஆரோக்கியமாக இருப்பதாக மருத்துவமனை தெரிவித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்த கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் உடனடியாக இடமாற்றம் வேண்டும், உத்தியோகத்தர்கள் ஆர்ப்பாட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தி. நிறுத்தப்பட்ட இடமாற்றத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த கோரி திருகோணமலை மொரவெவ பிரதேச செயலகத்தில் கடமையாற்றும் அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் நேற்று முன்தினம் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. பொத்துவில் பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் என்ற ஒரு புகைப்படம் தாங்கிய செய்தியும், சட்டவிரோத மணல் அகழ்வை தடுத்து நிறுத்த வேண்டும் இம்ரான் எம்பி கோரிக்கை என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ஹாச நோயை கட்டுப்படுத்த விசேட வேலை திட்டம், தாதிய உத்தியோகத்தர்களுக்கு பயிற்சி என்ற செய்தியும், வைத்திய அதிகாரி அலுவலகத்திற்கு கிழக்கு மாகாண ஆளுநர் பயணம் என்ற செய்தியும் இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆசிரியர் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டும், மின்சாரம் தாக்கி ஒருவர் பலி என்பன கிழக்கு மாகாண செய்திகளுக்குள் பிரசுரிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. தொடர்ந்து உலக செய்திகள் பக்கத்தில் வணிக வளாகத்தில் தீ விபத்து, ஈராக்கில் 61 பேர் உயிரிழப்பு. ஈராக்கில் வணிக வளாகத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிக்கி பெண்கள், குழந்தைகள் உட்பட 61 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து விசாரணை நடாத்த உத்தரவிடப்பட்டுள்ளது என்று இந்த புகைப்படம் தாங்கிய செய்தி பிரசுரிக்கப்பட்டுள்ளது. சைபர் குற்றத்தில் ஈடுபட்ட 1000 பேர் அதிரடியாக கைது என்று அந்த கைது தொடர்பான புகைப்படம் ஒன்றும் இங்கு பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. நெதன்யாகு மீதான பிடியாணையை ஒருபோதும் ரத்து செய்ய முடியாது, சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் நிராகரிப்பு என்ற செய்தியும், ஐஸ்லாந்தில் எரிமலை வெடிப்பு என்ற ஒரு செய்தி, ஷேக் ஹசீனா ஆதரவாளர்கள் போலீசார் இடையே மோதல், பங்களாதேஷில் 4 உயிரிழப்பு என்பன உலக செய்திகள் பக்கத்தில் பிரசுரிக்கப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்த இறுதி பக்க செய்திகளுக்குள் ஹெகலியவிற்கு எதிரான வழக்கு அக்டோபர் 28 விசாரணை என்ற செய்தியும், நீரில் மூழ்கி சிறுவன் பலி. நீர்த்தேக்கத்தில் நீராடிய சிறுவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அம்பாந்தோட்டை லுணுகம் வெஹர நீர்த்தேக்கத்தில் நீராடியவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் திஸ்ஸமஹாராமை பிரதேசத்தைச் சேர்ந்த 17 வயதுடைய சிறுவன் ஆவார். அவர் நண்பர்கள் நால்வர்களுடன் இணைந்து நீராடிய போதே இந்த அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை லுணுகம் வெஹர போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. கணவனை கொன்றுவிட்டு நாடகமாடிய மனைவி கைது என்ற ஒரு செய்தியும், 1 லட்சம் ரூபாவை அண்மிக்கிறது, 1 லட்சத்தை அண்மிக்கிறது சுற்றுலாவிகள் தொகை என்ற செய்திகள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. இணையம் மூலம் ஊடுருவி 5 லட்சம் ரூபாய் திருட்டு, வவுனியா மாணவன் கைது. இணைய வழியில் ஒருவரின் வங்கி கணக்குக்குள் ஊடுருவி 5 லட்சம் ரூபாய் பணத்தை களவாடினார் என்ற குற்றச்சாட்டில் பல்கலைக்கழக மாணவன் ஒருவனை குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரி கைது செய்துள்ளார். ருகுணு பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவரே நேற்று முன்தினம் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைதானவர் வவுனியா புதுக்குளத்தைச் சேர்ந்தவர் ஆவார். CID அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவரை நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர் என்பது இந்த செய்தியாக காணப்படுகிறது. பொதுவில் இவைதான் இன்று வெளிவந்திருக்கக்கூடிய ஈழநாட்டு பத்திரிகையின் முக்கியமான செய்திகளாகவும் இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக வலம்புரி நாளிதழின் செய்திகளோடு இணைந்திருக்கிறார்.
வலம்புரியினுடைய இன்றைய பிரதான தலைப்பிடல் வடக்கு மனித புதைகுழிகள் விரைவில் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார என்ற தலைப்பிடல். வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் வெகு விரைவில் உண்மைகள் வெளிக்கொண்டு வரப்படும் என நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்திருப்பதாக அந்த செய்தி. ஊடகங்களுக்கு நேற்று கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் கூறுகையில், செம்மணி மனித புதைகுழி உட்பட வடக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட மனித புதைகுழிகள் தொடர்பில் விரைவில் உண்மைகள் வெளிவரும். இதற்கு அரசு ஒருபோதும் தடையாக இருக்க மாட்டாது. வடக்கு மனித புதைகுழிகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் இடம்பெறும் விசாரணைகளுக்கு அரசு முழுமையான ஒத்துழைப்பு வழங்கும். உண்மைகள் வெளிவந்து குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதில் அரசு உறுதியாக உள்ளது என்றார் என்பது இன்றைய பிரதான செய்தி. யாழில் காணாமல் போன லலித் குகன் மீதான விசாரணை மீண்டும் ஆரம்பம். யாழ்ப்பாணத்தில் காணாமல் போன லலித் குகன் விசாரணைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி. முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் முன்பிணை மனு நிராகரிப்பு என்கிற செய்தி. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் தம்மை கைது செய்யப்படுவதற்கு முன்னர் முன்பிணை கோரிக்கை விடுக்க கோரி முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன தாக்கல் செய்த முன்பிணை மனுவை நிராகரித்து கொழும்பு நீதிமன்றம் உத்தரவிட்டிருப்பதாக அந்த செய்தி. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் தயாசிரி முறைப்பாடு, ஐஸ் போதையுடன் வவுனியாவில் மூவர் கைது போன்ற செய்திகளும் காணப்படுகிறது. வல்லிபுரத்தில் விபத்து, குடும்பஸ்தர் மரணம், அதுவும் நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்திதான். வடமராட்சி வல்லிபுரம் பகுதியில் இடம்பெற்ற வீதி விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த ஒருவரை இவ்வாறு விபத்திலே உயிரிழந்திருக்கிறார் என்கிறவாறு வலியுறுத்து விபத்து குடும்பஸ்தர் உயிரிழப்பு என்ற செய்தி. உப்பு வியாபாரம் செய்ய தெரியாதவர்கள் எப்படி கல்வியை சீர்திருத்த முடியும்? சம்பிக்க ரணவக்க கேள்வி. உப்பு வியாபாரம் கூட செய்ய முடியாதவர்களுக்கு எவ்வாறு கல்வியை சீர்திருத்தம் செய்ய முடியும் என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பியுள்ளார் என்று அந்த செய்தி அமைந்திருக்கிறது. அது முக்கிய செய்தியாக இங்கே இடம் பிடித்திருக்கிறது. சாவச்சேரி கெரடாவிலில் இளைஞன் மீது கத்திக்குத்து தொலைபேசி அழைப்பு எடுத்து வரவழைத்து தாக்குதல். அதாவது சாவச்சேரி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கெரடாவில் பகுதியில் நேற்று வெள்ளிக்கிழமை பிற்பகல் இளைஞன் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடாத்தப்பட்டிருப்பதாகவும் ஒரு செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. உதவி பிரதேச செயலாளர் தீயில் எரிந்து உயிரிழப்பு, கணவரான கிராம சேவர் கைது. யாழ்ப்பாணம் சாவச்சேரி உதவி பிரதேச செயலாளராக கடமையாற்றிய போது தீயில் எரிந்து உயிரிழந்த தமிழினியின் கணவரான கிராம சேவையாளர் சதீஷ் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த பிப்ரவரி மாதம் தீயில் எரிந்து யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சாவச்சேரி பிரதேச செயலகத்தின் உதவி பிரதேச செயலாளர் தமிழினி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த குறித்த உதவி பிரதேச செயலாளரான பெண் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டும் சிகிச்சை பலனின்றி பிப்ரவரி மாதம் 16ஆம் தேதி உயிரிழந்தார். இவருக்கு 6 வயதில் பெண் குழந்தை ஒன்றும் உள்ளது. இந்நிலையில் இறந்த தமிழினியின் பெற்றோர் தரப்பில் கணவரான கோப்பாய் பிரதேச செயலகத்தில் கடமையாற்றி வரும் சதீஷ் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கொழும்பிலிருந்து வந்த விசேட போலீஸ் பிரிவினரால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். படுக்கறையில் மெழுகுதிரி எரிந்து தீ விபத்து ஏற்பட்டதாக வைத்தியசாலை முறைப்பாட்டில் முன்னதாக தெரிவிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது என்று அந்த செய்தி இங்கே காணக்கூடியதாக இருக்கின்றது. இதுவும் இங்கே முக்கிய செய்தியாக அமைந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. ஏனைய செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, உட்பக்க செய்திகளாக பார்க்கின்ற பொழுது, நாடு முழுவதும் சுற்றி வளைப்பு, 1461 சந்தேக நபர்கள் கைது. நாடு முழுவதும் நடாத்தப்பட்ட சிறப்பு சுற்றி வளைப்பின் போது இவ்வாறு 1461 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக அந்த செய்தி. யாழ் வந்தார் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரட்ன. சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரட்ன நேற்று யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் சிறப்பு வழிபாடாற்றியதோடு வரலாற்று சிறப்பு மிகுந்த இடங்களுக்கு சென்று பார்வையிட்டார். யாழ்ப்பாணம் கோட்டைக்கு விஜயம் செய்த சபாநாயகர் அங்குள்ள வரலாற்று சின்னங்கள், அவற்றின் சிறப்பு போன்றவற்றை கேட்டறிந்து கொண்டார். தொடர்ந்து தெற்காசியாவின் அறிவு களஞ்சியமான யாழ்ப்பாணம் பொது நூலகத்துக்கு சென்ற சபாநாயகர் நூல்களை பார்வையிட்டதோடு வாசகர்களுடனும் நட்பு ரீதியான கலந்துரையாடலில் ஈடுபட்டார் என்று அந்த செய்தி காணப்படுகிறது.
கராத்தே சுற்றுப் போட்டியில் யாழ் மத்திக்கு 6 பதக்கங்கள். மாநிலமட்ட கபடி போட்டியில் பருத்தித்துறை சென்ட் தாமஸ் சாம்பியன் என்கின்ற ஒரு செய்தி காணப்படுகிறது. சர் ஜான் டாட் ஜூனியர் தடகள சாம்பியன்ஷிப் போட்டியில் யாழ் ஸ்கந்தவரோதயா கல்லூரி மாணவி we Vaishnavi 80 metre சட்டவேலி ஓட்டத்தில் முதலாம் இடம் பெற்று தங்கப்பதக்கத்தையும் நீளம் பாய்தலில் இரண்டாம் இடத்தை பெற்று வெள்ளிப்பதக்கத்தையும் கைப்பற்றியிருப்பதாக ஒரு செய்தி. உலக செஸ் போட்டி கார்ல்சனை வீழ்த்தினார் பிரக்ஞானந்தா என்கிற செய்தியும் காணப்படுகிறது. மாகாண மட்ட பாடசாலைகளுக்கு இடையிலான கரம் போட்டிகளில் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரியின் 17 வயதுக்குட்பட்ட மற்றும் 20 வயதுக்குட்பட்ட இரு அணிகளும் மாகாண மட்ட சாம்பியனாக தேசிய மட்ட போட்டிகளுக்கு தெரிவாகியுள்ளனர் என்கின்ற ஒரு செய்தியும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. ஆக்கப்பூர்வமான சமூகத்தை உருவாக்க தனியார் கல்வி நிலையங்கள் உதவ வேண்டும், சர்வமத பேரவை கோரிக்கை. வெள்ளிக்கிழமைகளில் பாடசாலை வேலைக்கு பின்னரும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மதியத்துக்கு முன்னரும் தனியார் பிரத்யேக வகுப்புகளை முழுமையாக நிறுத்தி மாணவர்கள் சமய விழுமியங்களை புரிந்து வழிபடவும் வாழவும் உரிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தி தருமாறு யாழ் மாவட்ட சர்வமத பேரவையின் செயலாளர் அருட்பணி ராஜ்குமார் ஈனா ராஜ்குமார் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கு கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருப்பதாக அந்த செய்தி. சாட்டி கடற்கரையை தூய்மையாக்க நடவடிக்கை வேலணை பிரதேச சபை தவிசாளர் அறிவிப்பு போன்ற செய்திகளும் இங்கே இடம் பிடித்திருக்கிறது. தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கலாம். உட்பக்க செய்திகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது உலக செய்திகள் பக்கங்களிலும் செய்திகள் இங்கே இருக்கின்றன. அதை விட உள்ளூர் செய்திகளையும் பார்க்கலாம். தெஹிவளையில் துப்பாக்கி சூட்டு சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகி இருப்பதாக ஒரு செய்தி. உந்துருளியில் பிரவேசித்த அடையாளம் தெரியாத இருவர் இந்த துப்பாக்கி சூட்டை நடாத்தியதாக தெரிவித்திருக்கின்றனர். தொடர்ந்து நிலையத்துக்கு அருகில் இதனிடையே துப்பாக்கி சூட்டில் காயமடைந்தவர் களுபோவில போதனா மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களை அதிகம் ஆளுநர் சுட்டிக்காட்டு. வடக்கில் உள்ள தொழிற்கல்வி நிலையங்களில் வெளிமாநிலத்தைச் சேர்ந்தவர்களே அதிகம் கல்வி கற்கின்றனர். நமது மாகாணத்தவர்கள் அதனை பயன்படுத்துவது மிக குறைவாக உள்ளது. இது மாற்றியமைக்கப்பட வேண்டும். தொழிற்கல்வியின் அவசியத்தை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும் என வடக்கு மாகாண ஆளுநர் நா. வேதநாயகன் வலியுறுத்தினார் என்கிற செய்தி. இலங்கைக்கான வர்த்தக சலுகைகளை முன்மொழிந்த அமெரிக்கா, இலங்கை ஏற்றுமதிகளில் 70 முதல் 80% வரையிலான பொருட்கள் வரி விலக்குடன் அமெரிக்க சந்தைக்கு அனுமதிக்கப்படலாம் என அமெரிக்கா ஒரு முக்கியமான வர்த்தக சலுகையை முன்மொழிந்துள்ளது என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார் என்று அந்த செய்தி. இலங்கை போக்குவரத்து சபையில் வெற்றிடங்களுக்கான விண்ணப்பம் கோரல் என்கிற செய்தி. புதிய கல்வி சீர்திருத்தங்களுக்கு ஆசிரியர் அதிபர்கள் சங்கங்கள் எதிர்ப்பு என்கிற செய்தி. வெளிநாட்டு பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் விமான நிலையத்திலே வழங்க நடவடிக்கை என்கிற ஒரு செய்தி காணப்படுகிறது.
வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வரும் வெளிநாட்டு பயணிகளுக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரங்களை விமான நிலையத்தில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படுவதாக போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சு அறிவித்துள்ளது. இதேவேளை இந்த புதிய சேவை ஆகஸ்ட் 3ஆம் தேதி முதல் நடைமுறைக்கு வரும் எனவும் இதற்காக கட்டுநாயக்க விமான நிலையத்தில் சிறப்பு கருமக்கூடம் ஒன்று அமைக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. தற்போது இந்த அனுமதி பத்திரத்திற்காக வெரஹெரவில் உள்ள மோட்டார் போக்குவரத்து துறை அலுவலகத்துக்கு செல்ல வேண்டிய நிலை காரணமாக ஏற்படும் சிரமம் குறித்து எதிர்மறையான கருத்துக்கள் எழுந்ததை தொடர்ந்து இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்தை தொடர்பு கொள்ள புதிய தொலைபேசி எண் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக அரசாங்க தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி நிதியத்தை 01145 ஜனாதிபதி நிதியத்தை 01143542550 என்ற எண்ணின் மூலம் தொடர்பு கொள்ளலாம். அந்த இலக்கத்தை மீண்டும் சொல்லலாம், 01143542550. செம்மணி மனித புதைகுழி நீதி கோரி யாழில் போராட்டம் என்கிற செய்தி காணப்படுகிறது. செம்மணி புதைகுழி விவகாரத்துக்கு துரித நீதி வேண்டும் என வலியுறுத்தி யாழ் மத்திய பேருந்து நிலையத்தில் நேற்று அடையாள போராட்டம் ஒன்று அகில இலங்கை மக்கள் கட்சியால் நடாத்தப்பட்டது என்கிற செய்தி. உலக செய்திகள் பக்கத்தை பார்த்தால் காசா தேவாலயம் மீது தாக்குதல், இருவர் உயிரிழப்பு, கண்டனம் வெளியிட்டார் போப் என்கிற செய்தி. உக்ரைன் நாட்டின் புதிய பிரதமராக ஜூலியா ஸ்விரிடென்கோ நியமனம் என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. நெதன்யாகுவுக்கு எதிரான பிடியாணை ரத்து செய்யுமாறு கோரிய இஸ்ரேல் நிராகரித்த சர்வதேச நீதிமன்றம். 4.3 மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு ஏலம் போன செவ்வாய் கிரகத்தின் பாறை என்கிற செய்தி. இஸ்ரேலுக்கான ஆயுத விநியோகத்தை தடுக்க முயல்வோம், கொலம்பிய மாநாட்டில் இணக்கம் என்கிற செய்தி. பாகிஸ்தானை தளமாக கொண்ட த ரெசிடென்ஸ் ஃப்ரண்ட் பயங்கரவாத அமைப்பாக அறிவித்தது அமெரிக்கா என்கிறவாறு ஒரு செய்தி காணப்படுகிறது. பிரபல தென்னிந்திய பாடகர் ஸ்ரீனிவாஸ் யாழ் வருகை என்கிற ஒரு செய்தி, அதுவும் இங்கே முக்கியமாக பிரசுரித்திருக்கப்பட்டிருக்கின்றது. 15 இந்திய மீனவர்களுக்கு விளக்கமறியல் நீடிப்பு என்கிற செய்தி. குருநகர் புனித ஜாப்பர் ஆலய திருவிழா 16ஆம் தேதி புதன்கிழமை அன்று கொடியேற்றத்துடன் ஆரம்பமானதாக படத்துடன் கூடிய ஒரு செய்தி காணப்படுகிறது. தையிட்டி திசவிகாரை பிரச்சினைக்கு விரைவில் தீர்வு கடற்றொழில் அமைச்சர் கூறியிருப்பதாக ஒரு செய்தி. மருந்தகங்களில் தகுதி வாய்ந்த மருந்தாளர்கள் தேவை சஜித் என்கிற தலைப்பில் ஒரு செய்தி சஜித் பிரேமதாச வலியுறுத்தி இருக்கின்றார். உள நெருக்கடியிலிருந்து மாணவர்களை பாதுகாப்பது அனைவரதும் பொறுப்பு, யாழ் மாவட்ட அரசு அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் என்கிற செய்தி காணப்படுகிறது. இவை முக்கிய செய்திகளாக வலம்புரியிலே இடம்பெற்றிருக்கிறது. இறுதி பக்கத்தில் ஒரு செய்தி, வாகன விபத்து ஒருவர் மரணம், கொழும்பு கண்டி வீதியில் பட்டிய சந்திக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார் என்கிற செய்தி காணப்படுகிறது. இவைதான் இன்றைய வலம்புரியினுடைய முக்கிய செய்திகள். தொடர்ச்சியாக நாங்கள் உதயனுடைய செய்திகளை பார்க்கலாம்.
உதயன் பத்திரிகையின் இன்றைய பிரதான செய்தியாக, சிங்கள கட்சிகள் மூலம் தமிழருக்கு நீதி கிட்டாது, அனுர விதிவிலக்கானவர் அல்லர், ஸ்ரீதுங்க ஜெயசூரிய வெளிப்படை. சிங்கள கட்சிகள் மூலம் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்காது, எனவே உள்நாட்டு பொறிமுறை என்ற பேச்சுவார்த்தைகளை கைவிட்டு சர்வதேச விசாரணை ஊடாக நிலைநாட்டப்பட வேண்டும். இவ்வாறு ஐக்கிய சோசலிச கட்சியின் தலைவர் ஸ்ரீதுங்க ஜெயசூரிய தெரிவித்துள்ளார் என்பது இன்றைய உதயன் பத்திரிகையின் பிரதான செய்தியாக காணப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்தாகவும், அவைக்கே உண்மை விளங்குது, ஆனால் எங்கடையால் தான் இன்னும் தீர்வு தருவினம் என்று நம்புதுகள் என்ற மாதிரி அவருடைய கருத்துக்கு முச்சந்தி முரளி அவர்களுடைய கருத்து காணப்படுகிறது. இலங்கையர் தினம் கொண்டாட்டம் தமிழரின் பிரச்சனைக்கு தீர்வாம் சொல்கிறார் அமைச்சர் சுனில் செனவி என்ற ஒரு செய்தியும், ஏனைய கட்டமிடப்பட்ட செய்திகளாக சஜித்தின் திட்டத்திற்கு முழுமையான ஆதரவு தயாசிரி எம்பி தெரிவிப்பு என்ற செய்தியும், யாழ்ப்பாண இளையோரின் இசை பயணத்திற்கு ஆதரவு பிரபல பாடகர் ஸ்ரீனிவாஸ் அறிவிப்பு என்ற செய்திகளும் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. ராஜபக்ஷக்களின் வழியில் தமிழக முதல்வர் ஸ்டாலின், அமைச்சர் விமல் விமர்சனம் என்ற ஒரு செய்தி. இலங்கையில் மின்சார கதிரை என்று புதுப்பிக்க கதைகளை கூறி ராஜபக்ஷக்கள் அரசியல் நடத்தியது போல தமிழக முதல்வர் கச்சதீவு விவகாரத்தை கையில் எடுத்துள்ளார் என்று அமைச்சர் விமல் ரத்நாயக்க விமர்சித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. காணிகளற்ற மக்களுக்கு காலேக்கர் காணிகள் புதுக்குடியிருப்பு பிரதேச செயலர் அறிவிப்பு என்ற செய்தியும், உடமையில் ஐஸ் 3 பேர் கைது, வவுனியாவில் சம்பவம் என்ற ஒரு செய்தி, வடமராட்சி வல்லிபுரம் பகுதியில் விபத்தில் காயமடைந்த முதியவர் உயிரிழப்பு என்பவை உதயன் பத்திரிகையின் முற்பக்க செய்திகளாக காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய செய்திகளுக்குள் துணுக்காய் கல்வி வலயத்தில் 200 ஆசிரியர் வெற்றிடங்கள், கடமைகளை பொறுப்பேற்க தயங்கும் ஆசிரியர் என்றொரு செய்தி, புதிய கல்வி சீர்திருத்தத்திலும் வரலாறு அழகியல் பாடங்கள் கல்வி அமைச்சர் தெரிவிப்பு என்றொரு செய்தி. புதிய கல்வி சீர்திருத்தத்தின் கீழ் வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளன என்று பொய்யான பரப்புரைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. புதிய கல்வி சீர்திருத்தத்தில் வரலாறு அழகியல் பாடங்களுக்கும் தொழில்சார் பாடமும் கட்டாயம் கற்பிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பிரதமரும் கல்வி அமைச்சருமான கரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார் என்று இந்த செய்தி காணப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து ஏனைய உட்பக்க செய்திகளுக்குள் போலீசாரால் ரோந்து பணி என்ற ஒரு செய்தியும், ரணில் இல்லை என்றால் லட்சம் பேர் இறந்திருப்பர் சமன் ரத்னபிரிய கூறுகிறார் என்ற செய்தி இங்கு பிரசுரிக்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நெடுந்தீவில் நேற்று பிடிபட்டது முதலை எவ்வாறு வந்ததென மக்கள் அச்சம் என்ற செய்தியும், மாகாண சபை தேர்தல்கள் உடன் நிறுத்தப்பட வேண்டும் ஐக்கிய சோசலிச கட்சியை வலியுறுத்து என்று இந்த செய்திகள் காணப்படுகிறது. இவைதான் பொதுவில் இன்றைய பத்திரிகைகளில் வெளிவந்திருக்கக்கூடிய பிரதான செய்திகளாக இருக்கிறது. நிகழ்ச்சியில் தொடர்ச்சியாக சிறிய ஒரு விளம்பர இடைவேளையை தொடர்ந்து சந்திக்கலாம்.